விஜய் டிவில பிரைம் டைம்ல ஒளிபரப்பாகிட்டு இருக்க பாக்கியலட்சுமி சீரியல் முடிய போறதா சொல்லி வெளியாகி இருக்க ஒரு செய்தி ஒட்டுமொத்த சீரியல் ரசிகர்களுக்கும் ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியை உருவாக்கி இருக்கு. இந்த சீரியல் எப்ப முடிய போகுது அப்படின்றத பத்தி இந்த வீடியோல இப்ப நம்ம தெளிவா பார்க்கலாம். விஜய் டிவில மெகா ஹிட்டான சீரியல்ல ஒரு சீரியல் தான் பாக்கியலட்சுமி. விஜய் டிவில பாண்டியன் ஸ்டோர் சீரியலுக்கு அப்புறம் இந்த சீரியல் தான் நாலு வருஷமா ரொம்பவே சக்சஸ்ஃபுல்லா போயிட்டு இருக்கு. இரண்டாயிரத்தி இருபது ஜூலைல ஸ்டார்ட் பண்ண இந்த சீரியல் இதுவரையும் சுமார் ஆயிரத்தி இருநூறு எபிசோடுக்கு மேல வெற்றிகரமா போயிட்டு இருக்கு. இந்த பாக்கியலட்சுமி சீரியல் குடும்ப பின்னணி வச்சு ஒரு பெண் தனி ஆளா நின்னு எப்படி மொத்த குடும்பத்தையும் பாத்துக்கிறாங்க அப்படின்ற கதையை மையமா வச்சு எடுத்தனால இந்த சீரியல் குடும்பங்கள் மத்தியில நல்ல வரவேற்பை பெற்றிருக்கு. ஆனா ரசிகர்களுக்கு இப்ப அதிர்ச்சி அளிக்கிற வகையில இந்த சீரியல் இன்னும் ஒரு சில நாளோட முடிவுக்கு வரப்போகுதாம். அதுக்கு ஏத்த மாதிரி இந்த சீரியலோட மெயின் கேரக்டரான ராமமூர்த்தி அவர்கள் ரீசெண்டா இந்த சீரியல்ல இறக்குற மாதிரி காட்டி அவரோட கேரக்டரை முடிச்சிருக்காங்க. அதோட இந்த சீரியல் முடிய போறதாவும் அதுக்கான கிளைமேக்ஸ் ஷூட் ரொம்பவே பிரம்மாண்டமா எடுக்க போறதாவும் சொல்லியிருக்காங்க. இதனால பாக்கியலட்சுமி ரசிகர்கள் ரொம்பவே எமோஷனலா சமூக வலைத்தளங்கள்ல சீரியல் நல்லா தானே போகுது, டிஆர்பி ரேட்டிங்கும் நல்ல ரேட்டிங் தானே எடுத்துட்டு வந்துட்டு இருக்கு, அப்புறம் ஏன் இப்ப முடிக்க என்ன அவசரம் அப்படின்னு கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. அதே சமயத்துல சீரியல் முடிய போறத பத்தி சேனல் சைடோ இல்ல ப்ரொடக்ஷன் சைடோ இன்னும் அபிஷியலா எதுவும் சொல்லல. மேலும் சீரியல் முடிய போறத பத்தி நம்ம கோபி அப்பாவான ராமமூர்த்தி தாத்தா ரீசெண்டா ஒரு பேட்டியில வர சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த சீரியலோட கிளைமேக்ஸ் எபிசோட்ல யாருமே எதிர்பார்க்காத பல சுவாரஸ்யமான விஷயங்கள் நடக்க போகுதாம். அதுலயும் குறிப்பா பாக்கியா அவர்கள் கோபியோட இந்த மொத்த குடும்பத்தையும் எப்படி ஒண்ணு சேர்க்க போறாங்க, அதுல என்னென்ன ட்விஸ்ட் எல்லாம் வரப்போகுது அப்படின்ற பல விறுவிறுப்பான விஷயங்கள் கிளைமேக்ஸ் எபிசோட்ல நடக்க வாய்ப்பு இருக்காம். சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க பாக்கியலட்சுமி சீரியல்ல நீங்க யாரெல்லாம் ரொம்ப மிஸ் பண்ண போறீங்க அப்படின்னு உங்களோட கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.